அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த குழந்தை வளர்த்தி யாரோ தெருவில் விட்டாங்க. இதுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு பிரதர் எடுத்து வீட்டில் வச்சுருக்காருங்க. நல்லா தான் வச்சுருக்காரு. அது பாருங்கள், எவ்வளோ அழகாக கையை தூக்கி தூக்கி சொறி சொல்லுதுன்னு பாருங்களேன். இவ்வளோ அழகாக வளர்த்தி இவ்வளோ பாசம் கொடுத்த இந்த குழந்தைய கொண்டு வந்து தெருவில் விடுறதுக்கு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு தெரியல. குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்க, ஒருத்தருக்கு கூடமா மனசாட்சி இல்லாமல் போயிடு இப்படி கொண்டு வந்து ரோட்டில் விடுறீங்க. எதுக்கு விலை கொடுத்து வாங்கணும், எதுக்கு அதை தெருவில் விடணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம கர்மா நம்மளை சும்மா விடாதுங்க. இந்த பாவம் நம்ம அனுபவிச்சே தீரணும் இந்த ஜென்மத்தில். தயவு செஞ்சு இந்த குழந்தைய விட்டுட்டாங்க. இதுக்கு அடைக்கலம் கொடுத்து ஒரு பிரதர் வச்சுருக்காரு. அவர்னால் பார்க்க முடியல. ஏற்கனவே அவங்க வீட்டில் ரெண்டு குட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது அடாப்ஷன் கொடுக்குறதாங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஆதாரும் அட்ரஸ் ப்ரூஃபு கொடுங்க. இந்த குழந்தைய நீங்கள் எடுத்துக்கலாம். எங்களுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அப்டேட் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இந்த குழந்தைக்கு மறுவாழ்வு கேட்டு தாங்க இங்கே வந்திருக்கோம். வேணும்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு வாட்ஸ்அப். நன்றி, வணக்கம்.